மோடியை முதல்வர் ஸ்டாலின் வீழ்த்துவார் என்ற எதிர்பார்ப்பு இந்திய அரசியலில் எழுந்துள்ளது. மோடியின் வீழ்ச்சி முதல்வர் ஸ்டாலின் கையில் உள்ளது. சிவகங்கையில் நாஞ்சில் சம்பத் பேச்சு. சிவகங்கை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் பேசும்போது, தமிழுக்காக உயிர் கொடுத்தவர்கள் தமிழர்கள். இப்போது டெல்லியில் ஆட்சியும் அதிகாரமும் இருக்கின்ற திமிரில் ஒன்றிய அரசு தமிழர்களை ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்துகின்றனர். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நிர்பந்தம் கொடுத்து அதிமுகவை பாஜக வளைத்து பிடித்துள்ளனர். சொந்த காலில் நிற்க முடியாத எடப்பாடி நேற்று சசிகலா காலில் விழுந்து கிடந்தார். இன்று அமித்ஷா காலில் விழுந்து கிடக்கின்றார். மோடியை முதல்வர் ஸ்டாலின் வீழ்த்துவார் என்ற எதிர்பார்ப்பு இந்திய அரசியலில் வந்துள்ளது. மோடியின் வீழ்ச்சி முதல்வர் ஸ்டாலின் கையில் உள்ளது என்ற சரித்திரத்தை எழுத ஆயுதமாக்குங்கள் என நாஞ்சில் சம்பத் பேசினார். முன்னதாக நடைபெற்ற மாட்டுவண்டி எல்லை பந்தயத்தில் முதல் நான்கு இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பையும் ரொக்கப்பரிசையும் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் வழங்கினார்.
ஏ எஸ் அழகு சுந்தரம் கொடிப்பரிசு ரூபாய்.
ஓய்வு செய்தவர்கள் ஒன்றிய அகில அணி அமைப்பு.
தமிழை உனக்காக இழப்பதற்கு என்னிடத்தில் ஒரு உயிர் இருக்கிறது, உயிரிழந்தவர்கள் நாங்கள். எங்களை இன்றைக்கு அவமதிக்கிறார்கள், ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்துகிறார்கள். டெல்லியில் ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது என்கிற திமிரில் இன்றைக்கு ஆடாத ஆட்டத்தை இன்றைக்கு போடுகிறார்கள். இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டுமானால், இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டுமானால் அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தால் தான் முடியும் என்று சொல்லி இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்கிற எருமை மாட்டை வளைத்து பிடித்து கூட்டணியிலே அவருக்கு ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து கூட்டணி என்று அறிவித்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறார். நேற்றைக்கு சசிகலாவின் காலில் விழுந்து கிடந்தவர் இன்றைக்கு அமித்ஷாவின் காலில் விழுந்து கிடக்கிறார். அமித்ஷாவின் காலை நக்கிக் கொண்டு சொல்லுகிறான், சசிகலாவின் காலை விட இந்த கால் நன்றாக இருக்கிறது என்று. சொந்த காலில் நிற்க முடியாத சோற்றால் அடித்த பிண்டம் இன்றைக்கு ஒரு மாநிலத்தில் விளிம்பு நிலை மக்களை நம்பிக்கை பெற்ற கட்சியை டெல்லி ஏகாதிபத்தியத்திடம் அடிமைப்படுத்தி இருக்கிறார். ஒரு ஏகாதிபத்தியத்தை வீழ்த்துகிற போர். அன்றைக்கு ஹிட்லரை ஜோசப் ஸ்டாலின் வீழ்த்தினான், இன்றைக்கு மோடியை எங்கள் முதல்வர் ஸ்டாலின் வீழ்த்துவார் என்கிற நம்பிக்கை இந்திய அரசியல் அரங்கில் வந்திருக்கிறது. துரியோதனன் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது, சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது, இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஹிட்லரின் வீழ்ச்சி ரஷ்யாவின் கடுங்குளிரில் இருந்தது. அதிசயம் ஆயிரம் செய்து கொண்டிருக்கிற ஜப்பானின் வீழ்ச்சி அன்றைக்கு அணுக்குண்டில் இருந்தது. ஆள் போல் பறந்து அருகு போல் வேரோடி இருந்த ஒரு ஏகாதிபத்தியத்தின் வீழ்ச்சி அண்ணாவின் சென்னாவில் இருந்தது.
நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தில் மஞ்சள் குளித்து பொதுத்துறை நிறுவனங்களை சூறையாடி இந்தியாவின் செல்வங்களை எல்லாம் அதானி அம்பானி கும்பலுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய மோடியின் வீழ்ச்சி எங்கள் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கையில் இருக்கிற சரித்திரத்தை எழுதுவதற்கு வருகிற காலத்தில் அணியமாகுங்கள், ஆயத்தமாகுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.